அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் முதல் நாள் புதன்கிழமை ஏகாதசி திதியில ஆரம்பமாகுது. ஆடி மாதத்தில் முப்பது நாளும் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி நம்ம சேனலில் நான் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தினம்தோறும் மிக எளிமையான சூட்சும வழிபாடுகளும் தாந்திரிக வழிபாடுகளும் தொடர்ந்து வர இருக்கு. இப்பதான் நம்ம சேனலை நீங்க முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஆடி ஒன்றாம் நாள் முதலில் வாராகி தேவியை வீட்டிற்கு அழைக்கும் முறை மிக எளிதான விஷயந்தாங்க. ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கணும். அந்த தட்டுல தண்ணீர் ஊற்றி மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. நிறைய தண்ணீர் ஊற்ற வேண்டாம், கொஞ்சமா தண்ணீர் ஊற்றி மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. உங்க வீட்டுல வாராகி தேவியோட சிலை அல்லது திருவுருவப்படம் இருந்தது அப்படின்னா அந்த தட்டுல அதை எடுத்து வச்சு அதற்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றணும். ஒரு அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றணும். இதெல்லாம் எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யணும். தீபம் ஏத்திட்டு வெற்றிலை, பாக்கு, விரலி மஞ்சள், பூ, பழம், மஞ்சள் கயிறு, ரெண்டு கண்ணாடி வளையல், இது மட்டும் வச்சா போதுங்க. இந்த தட்டை நீங்க அப்படியே தூக்கிட்டு போய் உங்க வீட்டு நிலைவாசல்ல வச்சு, அதாவது நீங்க வீட்டுக்கு வெளியில நின்று உங்க வீட்டு நிலைவாசல் மேல வச்சு ஆதிசக்தியே, சர்வசக்தியே, பிரபஞ்ச சக்தியே, அஷ்ட சக்தியே, பஞ்சபூத சக்தியே, என் இல்லத்திற்கு குடியேற வா வா, இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லி அந்த தட்டை அப்படியே உங்க கைகளில் எடுத்து உங்க வீட்டு நிலைவாசல மூன்று முறை சுத்திட்டு அந்த தட்டை எடுத்து கொண்டு வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வச்சு நீங்க வாராகி தேவிய கலசம் வைக்கிறீங்க இல்லையா, கலசத்துக்கு முன்னாடி உட்கார வச்சிருங்க. எங்க வீட்டுல படமும் இல்லைங்க, சிலையும் இல்லை, நான் என்ன செய்யட்டும் அப்படிங்கிறவங்க விளக்கு மட்டும் பொருத்தி அந்த விளக்கை கொண்டுட்டு போய், அதாவது விளக்கு கூட நான் மற்ற பொருட்கள் சொன்னேன் இல்லையா, தாம்பூலத்தட்டு, தண்ணீர், மஞ்சள் கலந்த தண்ணீர், மற்ற பொருட்கள் வெற்றிலை பாக்கு, பூ, பழம், கண்ணாடி வளையல், மஞ்சள் கயிறு, விரலி மஞ்சள், இதெல்லாம் வச்சு நிலைவாசல்ல வச்சு இப்ப நான் சொன்ன இந்த ஆதிசக்தியே, சர்வசக்தியே, பிரபஞ்ச சக்தியே, அஷ்டசக்தியே, பஞ்சபூத சக்தியே, என் இல்லத்திற்கு குடியேற வாவா அப்படின்னு மூன்று முறை உங்க வீட்டு நிலைவாசலை சுத்தி கொண்டு வந்து அந்த விளக்கை உங்க வீட்டு பூஜை அறையில வச்சிருங்க. இதுதான் ஆடி ஒன்றாம் நாள் நீங்க வாராகி தேவியை வீட்டிற்கு அழைக்கும் முறை. இப்ப நான் புதுசா வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறவங்களும், அதாவது சிலை வந்து நான் புதுசா வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறவங்களும் இந்த முறைப்படி அழைத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வாங்க. மிக எளிமையான முதல் பரிகாரம் இதுதான். ஆடி ஒன்னாம் தேதி நீங்க முதல்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்ய வேண்டிய முதல் விஷயம் இது. அடுத்தது வழிபாடு செய்யும் முறை, கலசம் வைக்கும் முறை அடுத்த பதிவுல நான் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.